ஸோ நமக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம அப்கிரேட் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோமோ, ஸோ பேரலி நமக்குள்ளே வந்து நிறைய குழப்பங்களும் வந்து நமக்குள்ளே ரிவால்வ் ஆகும். சில சமயங்களில் நம்ம வந்து நமக்குள்ளே ரிவால்வ் ஆகும் இல்லையா, நிறையா எண்ண ஓட்டங்கள் இருக்கும், நிறையா வந்து ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. அதில் வந்து சில இதை வந்து நம்மளே வந்து ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு இதை வெளியில் சொன்னால் எனக்கு வந்து அவமானம், இதை வெளியில் சொன்னால் என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நம்மளே ஜஸ்டிஃபை பண்ணி சில விஷயங்களை சில உணர்வுகளை வந்து நம்ம வந்து சப்ரஸ் பண்ணிக்கிறோம். அப்படி செய்யாதீங்க. நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து சப்ரஸ் பண்ணக்கூடிய அந்த தாட்ஸ் வந்து உங்களுக்கே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறதான். இல்லையா, மறைச்சு வைக்கிறோம் இல்லையா சில எண்ணங்களை சில உணர்வுகளை, அதுதான் வந்து உங்களுடைய லைஃப் முன்னேற்றத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு எல்லோ அலர்ட் சிக்னல் வந்து கொடுக்குது. இந்த கேரக்டர் நீ கிடையாது, நீ வேறையா மாறணும், இந்த பர்சனாலிட்டி நீ கிடையாது, நீ வேறையா மாறணும் அப்படின்ட்டு உள் உணர்வுகள் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த எல்லோ அலர்ட் கொடுக்குது. ஸோ உங்களுக்குள்ளே ஏதாவது